என் அன்பு தங்கமே, இரண்டு தெய்வங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, நமக்கு யார் துணை, நமக்கு யார் என்ன செய்வார்கள் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற உனக்கு உன்னை சுற்றி இரண்டு தெய்வங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று தெரியும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு மகிழ்ச்சியான செய்தியாக மட்டுமே இருக்கும். ஆனாலும் என்னுடைய குழந்தை, உன் வாழ்க்கையில் நீ எத்தனை எத்தனை தெய்வங்களையோ தேடித் திரிகின்றாய். ஆனால் உன்னை சுற்றி வந்து உனக்கு உதவிகளை செய்ய தயாராக இருக்கின்ற இந்த தெய்வங்களை நீ அறியாமல் இருப்பது மிக பெரிய தவறல்லவா? இனிமேலாவது உன் அம்மா நான் சொல்வதை கேட்டு இந்த தெய்வங்கள் யார், அவர்களை நாம் வணங்குகிறோமா இல்லையா, அப்படி வணங்கவில்லை என்றால் இனிமேலாவது அவர்களை வணங்க நீ முன்வர வேண்டும். தெய்வத்தின் துணை ஒருவருக்கு கிடைப்பதே கடினமாக இருக்கும் பொழுது இங்கு உனக்கு தெய்வங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்றால் ஏதோ ஒரு புண்ணியத்தின் பலனாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். இந்த நல்ல விஷயத்தை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில உண்மைகளை என்னவென்று புரிந்து கொள்ள நீ நிச்சயமாக முன்வர வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கான வாழ்க்கையை நீ பெற்றிட இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளை தெளிவாக கேட்டு அதனை நீ முன்னே வந்து ஏற்றுக்கொள். காரணமில்லாமல் எந்த ஒரு பதிவும் உன் கண்ணில் படாது. காரணமில்லாமல் இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னை தேடி வந்ததும் கிடையாது என்று பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் வெற்றிகரமாக அடைய வேண்டும் என்று எண்ணுவது உண்மை என்றால், நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்க நினைக்கிறாய் என்பது உண்மை என்றால், அதற்கு நமக்கு தெய்வத்தின் துணை நிச்சயமாக வேண்டும் அல்லவா? இறை பக்தி கொண்ட பிள்ளைகள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் கொஞ்சம் குறைவு. ஏன் தெரியுமா? தேவையில்லாத விஷயங்களுக்காக மற்றவர்களை தேடி திரியாமல் தெய்வத்தின் பாதமே சரணென்று இருப்பார்கள். மற்றவர்களிடம் சொன்னாலும் அந்த விஷயம் நடக்கப் போவதில்லை. தெய்வத்திடம் சொன்னால் நடந்தால் நடக்கட்டும், இல்லை என்றால் நமக்கான ஆறுதலாவது கிடைக்கட்டும் என்று சொல்லி என் பிள்ளை தெய்வமே கதி என்று சரணடைந்து விடுவாய். அதனால் உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் ஏராளம். தேவையில்லாத இந்த மனிதர்களுக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாமல் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாயானால் அதுவே மிக பெரிய சந்தோஷம் அல்லவா?
இவ்வளவு நீ செய்த பிறகும் கூட இரண்டு தெய்வங்கள் உனக்காக உன்னை சுற்றி வந்து உனக்கான ஆசிகளை வணங்க தயாராக இருக்கின்றார்கள். அவர்களை நீ சரியாகத்தான் வணங்கிக் கொண்டிருக்கின்றாயா அல்லது வேறு ஏதேனும் தெய்வத்தை நீ வணங்கிக் கொண்டிருக்கிறாயா? அப்படி மற்ற தெய்வங்களை நீ வணங்கினாலும் உன்னை சுற்றி வருகின்ற இவர்களை நீ சட்டென்று பார்த்து விட்டால் உனக்கு உடனடியாக உன் தேவைகள் எல்லாம் நிறைவேறிவிடும் அல்லவா? அதனால்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இத்தனை நாளுமே இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் உனக்கு தீர்வை நான் பல முறை சொல்லிவிட்டேன். ஆனாலும் உடனடியாக எதுவும் இங்கு யாருக்கும் புரிந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் என் பிள்ளை உனக்கும் சட்டென்று எதுவும் தெரிந்து விடுவதில்லை. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர முடியாமல் தவிக்கிறோம். நமக்கு வருகின்ற வாழ்க்கையில் நம்மை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் என்னவென்று தெரியாமல் மனமுடைந்து போகின்றோம். ஆனால் இதையெல்லாம் தெய்வம் கவனித்து கொண்டிருக்கிறது என்பது தெரிய வரும் பொழுது நிச்சயமாக இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதுதானே உண்மை. இதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற்றுவிட வேண்டும் என்பதுதானே உண்மை. இந்த உண்மைகளை தொட வேண்டிய நேரம் வந்து விட்டது. இந்த உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து விட்டது. எதுவாக இருந்தாலும் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை பெற்றிட நீ எப்பொழுதுமே தயாராக இருக்கிறாய் என்றால் அம்மா சொல்வது நிச்சயமாக இப்பொழுதே உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற அந்த இரண்டு தெய்வங்கள் யார் என்று சொல்கின்றேன். என் குழந்தையே, அதில் முதலாவது தெய்வம் உன்னுடைய குல தெய்வம். என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வமானது எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றிதான் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ அவர்களை தேடுவது சற்று குறைவாகி விட்டதல்லவா? நிறைய பேர் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? குலதெய்வ கோயிலுக்குள் நின்று சண்டையிடுகின்றார்கள். குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் பொழுதுதான் அங்கு பிரச்சனைகள் உருவாகின்றது. இந்த பிரச்சனைகளினாலேயே இவர்கள் எல்லாம் குலதெய்வத்தை தேடிச் செல்வதை நிறுத்தி விடுகின்றார்கள். இது உன்னுடைய குலதெய்வத்தை சில காலமாக பல பிள்ளைகள் காணாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களே அத்தனை பிள்ளைகளையும் தேடி வந்து விட்டார்கள். அத்தனை பேரையும் சுற்றி சுற்றி வர தொடங்கி விட்டார்கள். அதனால் இப்பொழுது அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு தீய விஷயங்களையும் வேறறுக்க உன்னை சுற்றி வந்து கொண்டிருப்பது கருப்பண்ணசாமி. என் குழந்தையே, ஒருவேளை உன்னுடைய குலதெய்வமே அந்த கருப்பண்ணசாமியாக இருக்கும் பட்சத்தில் உன்னை சுற்றி வருகின்ற இரண்டாவது தெய்வமானது அந்த கந்த பெருமான். ஏனென்றால் இவர்களிடத்தில் நீ வைத்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் வலுவானது. உனக்கு இதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் முன் வந்து நிற்கும் பொழுது என் குழந்தை சட்டென்று அதை நீ கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகின்றாய். நீ செய்கின்ற செயலில் கவனம் தேவை. நீ பேசுகின்ற வார்த்தைகளில் அதிகமான முன்னெச்சரிக்கை தேவை. இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு சரியான நேரத்தில் சரியாக என் குழந்தை உனக்கான வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும். இதற்கு மேலும் இங்கே நடக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்று உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் என் பிள்ளை எதுவும் புரியாதவள் இல்லை என்பதனை நான் நிச்சயமாக அறிவேன். என்னுடைய குழந்தையான எல்லோருக்கும் இந்த வராகி சொல்கின்ற விஷயம், உங்களை சுற்றி வருகின்ற தெய்வங்களை எப்பொழுதுமே நாம் மதித்து அவர்களுக்கு எப்பொழுதும் பூஜைகளை செய்து மனதார வணங்கி வந்தோமானால் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வெகு விரைவாகவே நிறைவேறிவிடும். அப்படியானால் அம்மா, நான் மற்ற தெய்வங்களை வணங்கலாமா என்று நீ கேட்கலாம். உன் இல்லத்தில் வைத்து வழிபடுகின்ற அத்தனை தெய்வங்களையும் நீ எப்பொழுதும் வழிபடலாம். உன்னை சுற்றி வருகின்ற இவர்களை நீ கண்டுகொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எல்லாவற்றையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. உனக்கு எப்படி இந்த நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை நான் உணர்ந்து கொண்ட பிறகுதான் இவர்கள் உன்னோடு இருப்பதை நான் தெரிந்து கொண்டேன். எந்த நேரத்திலுமே என் பிள்ளை வாழ்க்கை கொடுக்கின்ற உண்மைகளை தொலைத்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற யாரையும் எக்காரணம் கொண்டும் விட்டு விடாதே. உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை ஒட்டுமொத்தமாக கொடுக்கும். இந்த தெய்வங்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதே உனக்கு மிக பெரிய பெருமை அல்லவா? இதை நினைத்து நீ இனிமேலாவது எதற்கும் கலங்காமல், யார் உன்னை என்னவாக நினைக்கிறார்கள் என்று சொல்லி வேதனைப்படாமல் அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக முன்னெடுத்துச் செல். என்றுமே உனக்கு வெற்றி உண்டு. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.